மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் காலை வணக்கங்கள். தரம் பதினோராம் ஆண்டு பகுதியின் இலக்கண பகுதியை அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைய வகுப்பில் நாங்கள் படிக்க வேண்டிய விடயம் இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என்று சொல்லப்படுகின்ற தரம் பதினோராம் ஆண்டு பகுதியினுடைய அடிப்படையான ஒரு இலக்கண பகுதியாக இந்த பகுதி. அதில் முதலாவது எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விடயம் வழக்கு என்றா என்னென்று தெரிஞ்சிருக்க வேண்டும். வழக்கு என்றா என்னவா இருக்கும் என்றால், தமிழில பண்டைய காலம் முதல் கையாளப்பட்டு வருகின்ற சொற்கள் சொற்றொடர்கள் அனைத்தும் வழக்கென்று சொல்லப்படும். பண்டைய காலத்திலிருந்து தமிழிலே வழங்கி வரப்படுகின்ற சொற்கள் அல்லது சொற்றொடர்களை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் வழக்கு என்று நாங்கள் அழைத்து வருவோம். தமிழில் பண்டைய காலம் முதல் கையாளப்பட்டு வருகின்ற சொற்கள் சொற்றொடர்களை நாங்கள் வழக்கு என்று சொல்லுவோம். இந்த வழக்கை நாங்கள் ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று இயல்பு வழக்கு என்று சொல்லப்படுகிறது, அடுத்தது தகுதி வழக்கு. வழக்கண்டா என்னென்றால் தமிழில் பண்டைய காலம் முதல் கையாளப்பட்டு வருகின்ற சொற்கள் அந்த சொற்றொடர்கள் அனைத்தையும் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் வழக்கென்று சொல்லுவோம். இந்த வழக்கை ரெண்டு வகைப்படுத்தலாம். எழுதிக் கொள்ளுங்கள். தமிழில் பண்டைய காலம் முதல் கையாளப்பட்டு வருகின்ற சொற்கள் சொற்றொடர்கள் வழக்கு என்று அழைக்கப்படும். இந்த வழக்கினை இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று இயல்பு வழக்கு, அடுத்தது தகுதி வழக்கு. தமிழில் பண்டைய காலம் முதல் கையாளப்பட்டு வருகின்ற சொற்கள் சொற்றொடர்கள் அனைத்தும் வழக்கென்று சொல்லப்படும். இந்த வழக்கினை நாங்கள் ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று இயல்பு வழக்கென்று சொல்லப்படுவது ஒரு வழக்கு, அடுத்த ஒரு வழக்கு இருக்குது தகுதி வழக்கு.
அதாவது பண்டைய காலம் முதல் தமிழிலே வழங்கி வரப்படுகின்ற சொற்களாக இருக்கலாம், அல்லது சொற்றொடர்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் வழக்கென்று சொல்லுவோம். இது ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, அடுத்தது தகுதி வழக்கு. தமிழில் இயல்பாக வழங்கி வரப்படுகின்ற அந்த சொற்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் இயல்பு வழக்கென்று சொல்லுவோம். இந்த இயல்பு வழக்கில் மூன்று இருக்குது. இலக்கணம் உடையதுன்னு ஒன்று இருக்குது, அடுத்தது இலக்கண போலி என்று ஒன்று இருக்குது, அடுத்தது மரு என்று சொல்கிறபடி சொல்கிற அர்த்தத்தை விளங்கணும். ஒன்று இலக்கணம் உடையது, அடுத்தது இலக்கண போலி, அடுத்தது என்னவா இருக்கும் என்றால் மரு என்று சொல்லப்படும். அதாவது இந்த இயல்பு வழக்கில் இயல்பு வழக்கில் என்றால் இயல்பாக வழங்கி வரப்படுகிற சொற்கள், தமிழில் இயல்பாக வழங்கி வரப்படுகிற சொற்கள் சொற்றொடர்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் இயல்பு வழக்குன்னு சொல்லி வருவோம். இந்த இயல்பு வழக்கில் மூன்று வகை இருக்குது. ஒன்று இலக்கணம் உடையது, அடுத்தது ஒன்று இருக்குது இலக்கண போலி. இலக்கண போலி என்று சொல்லுகிறது ஒன்று இருக்குது. அடுத்தது ஒன்று இருக்குது என்னென்றால் மரு என்று சொல்கிற விடயம். ஒன்று இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மரு என்று சொல்லப்படுற மூன்றும் இயல்பு வழக்கில் வருகின்ற ஒரு விடயமாக இருக்கும். வழக்கை ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கில் இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மரு என்று சொல்லப்படுகிறது. எழுதுங்கோ, தமிழிலே தமிழிலே இயல்பாக வழங்கி வரப்படுகின்ற இயல்பாக வழங்கி வரப்படுகின்ற சொற்கள், சொற்றொடர்கள் இயல்பு வழக்கு என்று அழைக்கப்படும். இந்த இயல்பு வழக்கினை மூன்று வகைப்படுத்தலாம். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மரு. அதில் ஒன்று இலக்கணம் உடையது. இலக்கணம் உடையதென்றா என்னென்றால் தமிழில் உள்ள இலக்கண விதிமுறைகளுக்கு உட்பட்டு வழங்கி வரப்படுகின்ற அந்த சொற்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் இலக்கணம் உடையது. தமிழில் இருக்கின்ற இலக்கண விதிமுறைகளுக்கு அமைவாக, தமிழில் உள்ள இலக்கண விதிமுறைகளுக்கு அமைவாக வழங்கி வரப்படுகின்ற அந்த சொற்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால், அதாவது இலக்கணம் உடையது என்று நாங்கள் அழைத்து வருவோம். தமிழில் உள்ள இலக்கண ரீதியான நெறிமுறைகளுக்கு உட்பட்டு வழங்கி வரப்படுகின்ற அந்த சொற்களை நாங்கள் என்னென்னு சொல்ல வேண்டாம் இலக்கணம் உடையது. மரம் என்று சொல்லலாம், காற்றென்று சொல்லலாம், நெருப்பென்று சொல்லலாம், தீ என்று சொல்லலாம். அவ்வாறு தமிழில் இலக்கண ரீதியாக இலக்கண வரம்புகளுக்கு உட்பட்டு அல்லது இலக்கண ரீதியான விதிமுறைகளுக்கு உட்பட்டு வழங்கி வரப்படுகின்ற அந்த சொற்களை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் இலக்கணம் உடையது என்று சொல்லுவோம். விளையக்கொள்ளுங்கள், இலக்கணம் உடையது என்பது தமிழிலே உள்ள இலக்கண விதிமுறைகளுக்கு உட்பட்டு தமிழில் வழங்கி வரப்படுகிற சொற்கள் தமிழில் வழங்கி வரப்படுகிற சொற்கள் இலக்கணம் உடையது என அழைக்கப்படும். உதாரணம் மரம், காற்று, நிலம், நீர், ஆகாயம், பென்சில். அடுத்த இரண்டாவது என்ன இருக்க வேண்டாம் இலக்கண போலி. இலக்கண போலி என்றா என்னென்றால் தமிழில் உள்ள இலக்கண ரீதியான சொற்கள், தமிழில் இருக்கின்ற அந்த இலக்கண ரீதியான சொற்கள் நாளடைவில் அல்லது காலப்போக்கில மாறி, தமிழில் உள்ள இலக்கண ரீதியான சொற்கள் நாளடைவில் மாறி அல்லது காலப்போக்கில மாறி முன்னால் இருக்க வேண்டிய சொல் பின்னாலும் பின்னால் இருக்க வேண்டிய சொல் முன்னாலும் மாறினும் அவை இலக்கணம் உடையனவாக சான்றோரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வரும். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வாரதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் இலக்கண போலி என்று சொல்லுவோம். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வாரதை இலக்கண போலி. தமிழில் உள்ள இலக்கண ரீதியான சொற்கள் நாளடைவில் மாறி முன்னால் இருக்க வேண்டிய சொல் பின்னாலும் பின்னால் இருக்க வேண்டிய சொல் முன்னாலும் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லாது இலக்கண ரீதியாக, அதாவது அதில் பொருள் மாற்றம் இல்லாது ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருமாயின் அதை சொல்றது இலக்கண போலி என்று சொல்வோம். நாளடைவில் மாறி அல்லது காலப்போக்கில் மாறி முன்னால் இருக்க வேண்டிய சொல் பின்னாலும் பின்னால் இருக்க வேண்டிய சொல் முன்னாலும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருமாயின் அதை சொல்றது இலக்கண போலி. இதில் பாருங்கோ, இலக்கணம் உடையதென்று ஒன்று போட்டிருக்குது, இலக்கண போலி என்று போட்டிருக்கு. இல்முன் என்பது இல் என்பது பின்னால் வருது, முன் என்பது முன்னுக்கு வருது, முன்றில் என்று சொல்லப்படுது. முன் சகையில் முன்றில் இலக்கண போலி. நகர்ப்புறம் என்பது என்னென்னு வருதுண்டா புறநகர் என்று வருகிறது. இல்வா என்பது என்னென்னு வருதுண்டா வாயில் என்று வருகிறது. வாய்க்கடை என்பது என்னென்னு வருதுண்டா கடவாய் என்று வருகிறது. கால்வா என்பது வாய்க்கால் என்று வருகிறது. இவ்வாறு நாளடைவில் மாறி முன்னால் இருக்க வேண்டிய சொல் பின்னாலும் பின்னால் இருக்க வேண்டிய சொல் முன்னாலும் வந்து எந்த விதமான பொருள் மாற்றமும் இல்லாது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதில் பயன்படுத்தப்படும் என்றால் அதை சொல்றது இலக்கண போலி என்று சொல்லுவோம். சின்ன ஒரு தலையங்கம் போடுங்கோ, இலக்கண போலி. தமிழிலே உள்ள இலக்கண ரீதியான சொற்கள் இலக்கண ரீதியான சொற்கள் நாளடைவில் மாறி அல்லது காலப்போக்கில் மாறி முன்னால் இருக்க வேண்டிய சொல் பின்னாலும் பின்னால் இருக்க வேண்டிய சொல் முன்னாலும் மாறி வந்து எந்த விதமான பொருள் மாற்றம் இல்லாத எந்த விதமான பொருள் மாற்றம் இல்லாத ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருமாயின் அதை இலக்கண போலி என்று அழைப்பர்.
ஒன்று போடுங்கோ இலக்கணமுடையது, அங்கால போடுங்கோ இலக்கண போலி. ஒரு இது போடுங்கோ இலக்கணமுடையது, ஒன்று போடுங்கோ இலக்கண போலி. இல்முன் என்பது முன்றில், நகர்ப்புறம் என்பது புறநகர், இல்வா என்பது வாயில், வாய்க்கடை என்பது கடைவாய், கால்வாய் என்பது வாய்க்கால். இந்த இலக்கண போலிய தமிழில் என்ன செய்யலாம் என்றால் போலி எழுத்துக்கள் என்று நாங்கள் சொல்ல முடியும். அந்த போலி எழுத்துக்களில் மூன்று விதமான போலி இருக்கிறது. ஒன்று மொழி முதற் போலி, அடுத்தது ஒன்று இருக்குது மொழி இடைப்போலி, அடுத்தது ஒன்று இருக்குது மொழி இறுதி போலி அல்லது கடைப்போலி. சொல்கிற அர்த்தத்தை விளங்கணும். அதாவது சில சொற்களில் முன்னால் இருக்க வேண்டிய ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறி வந்து நிற்கும், அல்ல சொல்லின்ற இடையில உள்ள ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறி வரும், சொல்லின்ற இறுதியில உள்ள ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறி வரும். இவ்வாறு மாறி வந்து வந்தா மாறி வந்து நின்று தமிழில் பயன்படுத்தப்படுமாய் இருந்தால் அதை சொல்லுறது போலி எழுத்தண்டு நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் சொல்லிக்கொள்ளலாம். இதில் மொழி முதற் போலி என்று இருக்குது, அடுத்தது மொழி இடைப்போலி என்று இருக்குது, அடுத்தது ஒன்று இருக்குது மொழி இறுதி போலி என்று இருக்கிறது. சில வேளைகளில் சொற்களில் வரும் எழுத்துக்களில் ஓர் எழுத்துக்கு பதிலாக ஒத்த ஒலியினையுடைய வேறு எழுத்துக்கள் நின்று ஒலிப்பதும் உண்டு. ஒரு எழுத்து வர வேண்டிய இடத்துல இன்னொரு எழுத்து மாறி வந்து நின்று பயன்படுத்த, அதாவது ஒலிக்கும். அவ்வாறானவை எழுத்து போலி என அழைக்கப்படும் அல்லது போலி எழுத்து என்று அழைக்கப்படும். இந்த போலி எழுத்தை மூன்று வகைப்படுத்தலாம். ஒன்று மொழி முதற் போலி, அடுத்தது இருக்குது மொழி இடைப்போலி, அடுத்தது ஒன்று இருக்குது மொழி இறுதி போலி அல்லது கடைப்போலி. ஒன்று மொழி முதற் போலி, இடைப்போலி, அடுத்தது ஒன்று இருக்குது மொழி இறுதி போலி அல்லது கடைப்போலி. சரிதானே? ஓகே, அதை எழுதி கொள்ளுங்கள். சொற்களில் ஓர் எழுத்து வர வேண்டிய இடத்தில் இன்னொரு எழுத்து வந்து நின்று பொருள் மாறுபடாது பொருள் மாறுபடாது அமைந்து இருக்குமாயின் அதனை போலி எழுத்துக்கள் என்று அழைப்பார்கள் அல்லது எழுத்து போலி என்றும் அழைக்கப்படும். இந்த போலி எழுத்தினை தமிழ் இலக்கணத்தின்படி மூன்று வகைப்படுத்தலாம். மொழி முதற்போலி, மொழி இடைப்போலி, மொழி இறுதிப்போலி அல்லது கடைப்போலி. சின்ன ஒரு தலையங்கம் போடுங்க. மொழி முதற்போலி, மொழி முதற்போலி. சின்ன ஒரு தலையங்கம் போடுங்க. மொழி முதற்போலி. சொல்லின் முதலில் வருகின்ற ஒரு எழுத்து முதலில் வருகின்ற ஒரு எழுத்திற்கு முதலில் வருகின்ற எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து நின்று பொருள் மாறுபடாது அமைந்திருக்குமாயின் அதனை மொழி முதற் போலி என்று அழைப்பர். உதாரணம் ஐயர். ஆனா இயன்னா யானா போன எழுதினாலும் ஐயர் சரி. ஐயன்னா வர வேண்டியதுல ஆனா இயன்னா வருது. ஔவை அது அங்கால ஆனா உவன்னா போட்டு எழுதப்படும். மையல் மயல் என்று போட்டு எழுதலாம் மானா. இனி சின்னொரு தலையங்கம் போடுங்க. மொழி இடைப்போலி.
சொல்லின் இடையில் வருகின்ற ஒரு எழுத்து, சொல்லின் இடையில் வருகின்ற ஒரு எழுத்து வேறொரு எழுத்து வந்து பொருள் மாறுபடாது அமைந்திருக்குமாயின், பொருள் மாறுபடாது அமைந்திருக்குமாயின் அதை சொல்றது மொழி இடைப்போலி என்று அழைப்பர். பழமை சரியானது பானா லானா போட்டு எழுதிக்க அது போலி. லயனா இடத்துல லானா போட்டு எழுதப்படுகிறது. கோஜில் ஜீனா அதில் வீணா போட்டு எழுதப்படுகிறது. சுக ஜீனம் இதில் வீணம் என்று போட்டு எழுதப்படுகிறது. அடுத்த தேசம் சானா சரி இதில் யானா போட்டு எழுதப்படுகிறது. அடுத்தது நேசம் அங்கே நேயம் என்று சொல்லப்படுகிறது. இதில் சொல்லின்ற இடையில வருகின்ற ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து மாறி வருகின்றது. ஆனாலும் அதனுடைய பொருளில் எந்த விதமான பொருளில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பொருளில எந்த விதமான என்னவும் இல்லை என்றால் மாற்றமும் இல்லை. பொருளில் எந்த விதமான என்னவும் இல்லை என்றால் மாற்றமும் அங்கே இல்லை. பொருளில் எந்த விதமான மாற்றமும் வரவில்லை. பழமை பானால் ஐயன்னா பானால் ஆனா ஹோட்டல் பழமை என்று. கோவில் ஜீனா வேறு இடத்துல வீணா ஹோட்டல் தான் படுகிறது. சுக ஜீனம் அது சுக வீணம் என்று சொல்லப்படுகிறது, சுகவீன போராட்டம். அடுத்த தேசம் தேயம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது நேசம் நேயம் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டும் அன்பத்தான் குறிக்கிறது. அடுத்த சின்னோட தலையங்கம் போடுங்க, மொழி இறுதி போலி அல்லது கடைப்போலி. மொழி இறுதி போலி அல்லது கடைப்போலி. சொல்லின் இறுதியில் வருகின்ற ஒரு எழுத்துக்கு பதிலாக, சொல்லின் இறுதியில் வர வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக இறுதியில் வர வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து பொருள் மாறுபடாது இருக்குமாயின் பொருள் மாறுபடாது இருக்குமாயின் அதனை மொழி இடை இறுதிப்போலி என்று அழைப்பர். அறம் என்பது உம்மன்னா வர வேண்டிய இடத்தில அறம் இன்னன்னா வருகின்றது. சாம்பல் என்பதில் சாம்பர் என்று வருகிறது. பந்தல் என்பதில் இல்லன்னாக்கு பதிலாக இர்ரன்னா வருகிறது. குடல் என்பதில் இல்லன்னாக்கு பதிலாக இர்ரன்னா வருகிறது. நிலம் என்பதற்கு உம்மன்னாக்கு பதிலாக இன்னன்னா வருகிறது. ஆனாலும் அதனுடைய பொருளில் எந்த விதமான மாற்றம் இருக்காது. அதை சொல்றது கடைப்போலி. அதை சொல்றது கடைப்போலி அல்லது மொழி இறுதி போலி என்று சொல்லுவோம். அறம் என்று சொன்னாலும் சரி, அரண் என்று சொன்னாலும் சரி, சாம்பல் என்று சொன்னாலும் சரி, சாம்பர் என்று சொன்னாலும் சரி, பந்தல் என்று சொன்னாலும் சரி, பந்தர் என்று சொன்னாலும் சரி, குடல் என்று சொன்னாலும் சரி, குடர் என்று சொன்னாலும் சரி, நிலம் என்று சொன்னாலும் சரி, நிழல் என்று சொன்னாலும் சரி, இதை சொல்ற இது. அடுத்தது மரு என்று சொல்லப்படுகிற விடயம். மரு என்றா என்னென்றால் இயல்பாக வழங்கி வரப்படுகின்ற சொற்கள் சொற்றொடர்களில் சில இலக்கண சிதவடைந்தும் இலக்கண சிதைவடைந்தும் சொல்லுருவம் கெட்டும் வழங்கி வரப்படுமாயின் அதை சொல்ற தமிழ்ல மரு என்று சொல்லுவோம். தமிழ்ல இயல்பாக வழங்கி வரப்படுகிற சொற்கள்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு சொல்லுருவம் கெட்டு வழங்கி வரப்படுமாயின் அதை நாங்கள் மரு என்று சொல்லுவோம். ஆரம்பத்தில் சொன்னதை விட தற்காலத்தில் அதனுடைய சொற்களில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு வருமாயின் அதை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் மரு என்று சொல்லுவோம். இலக்கணம் உடையது புறாங்கால மரு. அரு மருந்து அன்ன அருமந்த என்று சொல்லப்படுகிறது. அரு மருந்து அன்ன என்பது அருமந்த. ஆடு தொடாப்பாலை என்பது ஆடாதோடை. சுருதி என்பது சுதி என்று சொல்லப்படுகிறது. செல்வ சந்நிதி என்பது சந்நிதி என்று சொல்லப்படுகிறது. சோழ நாடு சோநாடு என்று சொல்லப்படுகிறது. நல்லூர் என்பது நெல்லை என்று சொல்லப்படுகிறது. பொன்கொடு தீவு என்பது புங்குடு தீவு என்று சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண நகரம் சொல்றது யாழ் நகரம் என்று சொல்றது. இது என்னவாயிருக்கும் என்றால் சில மரு சொற்களாக இருக்கும். தேதி என்பது திகதி என்ற மருவி இருக்குது. ஆடு தொடாப்பாலை என்பது ஆடாதோடு என சொல்லப்படுகிறது. செல்வ சந்நிதி என்பது சந்நிதி என சொல்லப்படுகிறது. சோழ நாடு சோநாடு என சொல்லப்படுகிறது. நல்லூர் என்பது நல்ல என்று சொல்லப்படுகிறது. பொன்கொடு தீவ புங்குடு தீவு என்று சொல்லுகிறோம். யாழ்ப்பாண நகர யாழ் நகர் என்று சொல்லுகிறோம். அரு மருந்து அன்ன புள்ளி என்பது அருமந்த என்று சொல்லப்படுகிறது. இது என்னவா இருக்கும் என்றால் தமிழில் இருக்கின்ற மரு என்று சொல்லப்படுகிற ஒரு வகைப்பாட்டுக்குள்ள என்ன செய்யறண்டா வருவதாக இருக்கும். மருவண்டா என்னென்றால் தமிழில் வழங்கி வரப்படுகின்ற சில சொற்கள் என்ன செய்யறண்டா காலப்போக்கில மாறி சொல்லுருவம் கெட்டு வழங்கி வரப்படுமாயின் அதை சொல்றது மரு. எழுதிக்கொள்ளுங்கள். தமிழிலே இயல்பாக வழங்கி வரப்படுகிற சொற்கள் கம சொற்றொடர்களில் இலக்கணம் சிதைவடைந்தும் சொல் உருவம் கெட்டும் வழங்கி வரப்படுமாயின் அதனை மரு என்று அழைப்பர். அரு மருந்து என்பது அருமந்த, ஆடுதொடா என்பது ஆடாதோடை, சுருதி என்பது சுதி என்று சொல்லப்படுகிறது. செல்வ சந்நிதி என்பது சந்நிதி என்று சொல்லப்படுகிறது. சோழநாடு சோநாடு என சொல்லப்படுகிறது. நல்லூர் என்பது நல்லு என்று சொல்லப்படுகிறது. பொன்கொடு தீவு என்பது புங்குடு தீவு என்று சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண நகரம் சொல்றது யாழ் நகர். கைதகி என்பது கைதடி என்று சொல்லப்படுகிறது. சண்டி இருப்பா என்பது சண்டிருப்பா என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு திரிகோணமலை திருகோணமலை என சொல்லப்படுகிறது. இவ்வாறு அவ்வாறு அழைத்து வருகிற சொற்களை நாங்கள் மரு என்று அழைத்து கொள்ள முடியும். இனி நாங்கள் பார்க்க வேண்டியது தகுதி வழக்கு. தகுதி வழக்கண்டா என்னென்றால் ஒரு பொருளை குறிக்கும் சொல்லால் ஒரு பொருளை குறிக்கும் சொல்லால் கூறுவது தகுதி அன்று என்று வேறு ஒரு சொல்லால கூறுவது தகுதி என்று எண்ணப்படும் சொல் வழக்கு தகுதி வழக்காகும். அதாவது ஒரு பொருளை குறிக்கிற சொல்லால் கூறுவது தகுதி அன்று என்று வேறு ஒரு சொல்லால் கூறுவது தகுதி என்று எண்ணப்படும் சொல் வழக்கை சொல்றது தகுதி வழக்கு. இந்த தகுதி வழக்குக்கு மூன்று இருக்குது. இடக்கடக்கல் என்று சொல்லப்படும் இடக்கரடக்கல், மங்கலம், குழு உக்குறி என்று மூன்று வகைப்பாடில் இருக்கிறது. சின்ன ஒரு தலையங்கம் போடுவோம். தகுதி வழக்கு. ஒரு பொருளை குறிக்கும் சொல்லால் கூறுவது தகுதி அன்று என்று வேறு ஒரு சொல்லால் கூறுவது தகுதி என்று எண்ணப்படும் சொல் வழக்கு தகுதி வழக்காகும். இந்த தகுதி வழக்கை மூன்று வகைப்படுத்த முடியும். இடக்கரடக்கல், மங்கலம், குழு உக்குறி என்று அழைத்து கொள்ள முடியும். இதனுடைய மிகுதி விடயத்தை அடுத்த வகுப்பு அவதானித்துக் கொள்ளலாம் என கூறி இன்று இவ்வளா பகுதியுடனும் இந்த வகுப்பினை பூரணப்படுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.